ஐயா, நீங்களே பாருங்க ஐயா, அந்த யானைக்கு இருக்கிற கோவத்துல எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சிரும்னு நினைக்கிறேங்க ஐயா. முத்தையா, இந்த யானை நம்ம கிட்ட ஏதோ சொல்ல வருதுடே. என்னையா சொல்றிய? ஐயா, இந்த யானை நம்ம கிட்ட என்னையா சொல்ல வருது? பாவம், வாயில்லா சீவனுங்க பேசுறது நமக்கு என்னடிடே புரியும். இந்த யானைய 5 வருஷத்துக்கு முன்னாடி கோட்டைபுர வாசல்ல நின்னுட்டு இருந்ததை பார்த்தோம். Hello, police officer 71A reporting. அங்க என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க? சீக்கிரமா அந்த யானைய வண்டியில ஏத்துங்க. அதுக்கப்புறமா அந்த யானைய ஒரு பெரிய வண்டி பிடிச்சு நாங்க எங்க அரண்மனைக்கு கூட்டு வந்தோம். அரண்மனை வந்து சேர்ந்ததும் அந்த யானை எங்க அரசர்கிட்ட ஏதோ சொல்ல வந்துச்சு. அரசே, அந்த யானை உங்ககிட்ட ஏதோ சொல்ல வருது அரசே.
அதுவா மொட்டை, தென்னை மரத்துல தேங்காய் காய்க்குதுன்னு சொல்ல வருது.
அரசே.
பின்ன என்ன மொட்டை, அந்த யானை பல்லு விளக்கணும் பிரஷ் கொண்டாங்கன்னா கேட்க போகுது? எனக்கு பசிக்குது, சோறு தாங்கன்னு சொல்லுதுடா. ஏய் ஏய் ஏய், இந்தா இந்தா இந்தா, இந்தா, இந்தா. சாப்பிடு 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 சாப்பிடு.
ஆனா எனக்கு அப்பவே அந்த யானை மேல சந்தேகம் வந்துச்சு.
இங்க பாரு மொட்டை, இந்த யானைக்கு காளைன்னு பேரை வச்சு இந்த காளைய யார் அடக்குறாவளோ அவியல தான் கோட்டைபுரத்துக்கு அனுப்பணும், புரிஞ்சுதா?
ஆஹா, புரிஞ்சுது அரசே. ரொம்ப வருஷமா யாராலையும் தோக்கடிக்கப்படாத அந்த யானை முத முறையா மூச்சியால தோக்கடிக்கப்பட்டுச்சு. தோத்து போன அன்னைக்கு ராத்திரி இதே மாதிரி தான் அந்த யானை பயங்கரமா சத்தம் போட்டுட்டு இருந்துச்சு. அரசே, இந்த யானை நமக்கு மறுபடியும் ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வருது.
ஏய் மொட்டை, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ரொம்ப வருஷம் கழிச்சு தோத்து போயிருக்குல்ல, அதான் இப்போ தோத்து போனேன் தோத்து போனேன் கூலா இப்போ தோத்து போனேன்னு பாட்டு பாடிட்டு இருக்குது. அது பாட்டு பாடிட்டு இருக்கட்டும், நீ வா, நாம மூச்சிய கோட்டைபுரத்துக்கு அனுப்புற வேலைய பாப்போம், வா வா.
ஏய், ஏய், மொட்டை, அங்க என்ன வேடிக்கை பாக்கா? வா.
ஆ, இதோ வருகிறேன் அரசே. நம்ம அரசர் சொன்ன மாதிரி இந்த யானைக்கும் அந்த கோட்டைபுரத்துக்கும் நிச்சயம் ஏதோ சம்மந்தம் இருக்கு. ஐயா, அப்ப நாம அந்த யானையை அவுத்துட்டோம்னா அது நேரா கோட்டைபுரத்துக்கு தான் போகும்னு சொல்றீங்களோ? ம், ஆமா, கண்டிப்பா இந்த யானை அந்த கோட்டைபுரத்துக்கு போறதுக்காக தான் துடிச்சிட்டு இருக்குது.
ஏ சொக்கி, என்னப்பா, ஏதோ அசம்பிளில தமிழ் தாய் வாழ்த்து சொல்ற மாதிரி எல்லாரும் லைனா நின்னுட்டு இருக்கோம்.
ஆ, குளிர் வேற தாக்க முடியலையே.
ஏய், குளிர் வேற தாங்க முடியல. சீக்கிரமா அந்த சிங்கத்தை வர வைங்க. ஏய், உங்ககிட்ட சாப்பாடு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை எடுத்து வெளிய வைங்க. கண்டிப்பா அந்த வாசத்தை பார்த்து சிங்கம் கண்டிப்பா வரும். என்ன, உங்ககிட்ட சாப்பாடு இருக்கா? இல்ல. இருக்கு, என்கிட்ட சாப்பாடு இருக்கு.
எத்தே, சாப்பாடு கொண்டு வந்தீங்களா?
ஆமாடி, என் கையால சமைச்ச சிக்கன் பிரியாணிய கொண்டு வந்திருக்கேன். பிரமாதம், மிக பிரமாதம். ஆயா, அந்த சிக்கன் பிரியாணிய வெளியே எடு. அந்த சிக்கன் வாசனைய கேட்டு கண்டிப்பா சிக்கன் வந்துரும், சாரி, சிங்கம் வந்துரும்.
எத்தே, நீங்க வந்ததுல இருந்து ஒரு நாளும் சமையல் கட்டுக்கே போனது இல்லையத்தே. நீங்க என்னத்தே சமைச்சிய?
ஆ, டொண்டடாய்.
அட கொக்க மக்க, ஐயய்ய, அட ஆத்தாடி,
அட காத்தாடி. அட சை, ஏய், என்ன கருமம் அது?
எத்தே, இது சிக்கன் பிரியாணியா இல்ல நாத்தம் பிரியாணியா? இந்த நாத்தம் நாறுது.
ஏய் மருமவளே, இந்த பிரியாணிய மொத முறை உங்களை பார்க்க வர்றப்ப நான் எடுத்துட்டு வந்தது இப்படி.
என்ன பாட்டி சொல்றிய? அப்ப இது 4 மாசத்துக்கு முன்ன சமைச்ச பிரியாணியா? ஐயய்ய, அப்போ 4 மாசத்துக்கு முன்ன சமைச்ச பிரியாணியா இது?
ஏய், எல்லாம் கொஞ்சம் பொறுத்துக்கங்கடி. சிக்கன் வாசனை கேட்டதும் அந்த சிங்கம் பறந்துட்டு ஓடி வரும் பாரு.
எத்தே, இந்த நாத்தத்தை பார்த்து சிங்கம்லாம் வராது தே. வேணா பூமிக்கடியில புதைஞ்சு கிடக்கிற டைனோசர் எலும்பு கூடு வேணா வரும்.
வாங்கம்மா வாங்க. முழு பிரியாணி 60 ரூபா, அரை பிரியாணி 30 ரூபா. வாங்கம்மா வாங்க. வர்றப்ப பை எடுத்துட்டு வந்துருங்கம்மா.
இந்த நாத்தம் பிடிச்ச பிரியாணிக்கு பை வேறயா? யாழா பிங்கு, இந்த நாத்தத்துக்குள்ளயோ பிங்கு சங்கு நுங்குன்னு இருக்கியே, நீ எல்லாம் மனுஷனே கிடையாது. அம்மா, முடியலம்மா, மயக்கம் போட்டு விழுந்துருவேனாட்டுக்கு.
ஏய், ஏய், நாத்தம் அடிக்குதுன்னு யாரும் முன்னாடி ஒரு அடி கூட எடுத்து வச்சிடாதீங்க. பிறகு பிங்கு உங்களை தூக்கிரும். வாங்கம்மா வாங்க. ஒரு பிரியாணி 60 ரூபா, அரை பிரியாணி 30 ரூபா மட்டும் தாங்க. வாங்கம்மா வாங்க. வர்றப்ப பை எடுத்துட்டு வந்துருங்கம்மா. அம்மா, மருமவளே, உப்பு காரெல்லாம் கரெக்டா இருக்கான்னு செத்த பார்த்து சொல்லுமா.
அந்த பிரியாணிக்குள்ள செத்து கிடக்கல ஈ, அதுகிட்ட கேளுங்க உப்பு காரெல்லாம் எப்படி இருக்குன்னு. என்ன விட்டுருங்க.
ஏய், ஷ்ஷ், எல்லாம் அமைதியா இருங்க. ஏதோ ஒரு விலங்கு நம்மள நோக்கி வந்துட்டு இருக்குது. ஏய், நான் தான் சொன்னேன்ல மட்டி, என் சமையலுக்குனே தனி பியான்ஸ் இருக்கு.
இந்த நாத்தம் பிடிச்ச பிரியாணிக்கு பியான்ஸ் வேறயா? யாரு அந்த பியானு? எம்மாடி.
யா சொக்கி, என்னப்பா பனிக்கரடிலாம் கட்டப்பை தூக்கிட்டு வருது? வரப்ப பை எடுத்துட்டு வந்துருங்கம்மா. ஏய், என்னடி சிங்கம் வரும்னு பார்த்தா கரடி வந்திருக்கு.
எத்தே, கரடி கட்டப்பையோடு வந்திருக்கு. சீக்கிரமா பார்சல் போட்டு அனுப்புங்க.
ஏய், ஏன்டி கரடி கத்துது?
இந்த நாத்தம் பிடிச்ச பிரியாணிய பார்த்தா கரடி கத்தாம பின்ன இன்னிசை பாடி வரும்னு பாட்டாத்தே பாடும். போச்சு போங்க, கரடி இருக்கிற கோவத்துல உங்களை கறி பிரியாணி போட்டு போங்க.
ஏய், என்னடி பயமுறுத்துறா? இந்த கரடியா? இந்த கரடி கிட்ட தானே நான் சண்டை போட்டேன்.
அம்மாடி, என்ன கரடி பயந்து ஓடிட்டு?
என்கிட்ட அடி வாங்கினத ஞாபகம் வச்சுட்டு அந்த கரடி பயந்து ஓடிருச்சு.
ஏ அம்மா, இந்த கரடி மூச்சைய பார்த்து ஓடிச்சா இல்ல மூக்க பொத்திட்டு ஓடிச்சா?
ஏய், எல்லாரும் அங்க பாருங்க, சிங்கம் வந்துட்டு. அப்படின்னா மூச்சி சொன்னது நெசந்தானா? இந்த சிங்கத்தை பார்த்து தான் அந்த பிங்கு பயந்து ஓடுதா? இந்த காட்டுல அந்த சிங்கம் தான் நமக்கு பாதுகாப்பு தருது. அந்த பயங்கரமான பிங்கு எதுக்கு சிங்கத்தை பார்த்து பயந்து ஓடுது? ஹலோ.
ஹலோ ஐயா, நாங்க யானைய கூட்டு இந்த கோட்டைபுரத்துக்கு வந்துட்டோங்க ஐயா. தோ இப்போ அந்த கோட்டைபுரம் வாசல்ல தான் நின்னுட்டு இருக்கோம்.
என்னது? ஒரு பக்கம் யானை, ஒரு பக்கம் சிங்கம். இந்த யானைக்கும் இந்த சிங்கத்துக்கும் இந்த கோட்டைபுரத்துக்கும் அப்படி என்னதான் சம்மந்தம் இருக்கு?